நாட்டின் முன்னணி கிரெடிட் கார்டு நிறுவனங்களில் ஒன்றாக தொடரும் sbi, சமீபத்தில் தனது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு புதிய விதியை அறிமுகப்படுத்தப்பட்டது. இது sbi கிரெடிட் கார்டு பயன்படுத்துபவர்களை பாதிக்கும் என்றே கூறப்படுகிறது. அப்படி என்ன விதியை கொண்டு வந்திருக்கிறது நிறுவனம்? என்ன மாறிவிட்டது? இந்த தொகுப்பில் தெரிந்து கொள்ளுங்கள். sbi கார்டு சமீபத்தில் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. reward புள்ளிகள் குறித்த அறிவிப்புதான் அது. அரசாங்க பரிவர்த்தனைகளுக்கு இனி reward புள்ளிகள் வழங்கப்படாது என்று sbi தெரிவித்துள்ளது. அதாவது, sbi கார்டு மூலம் அரசு பரிவர்த்தனை செய்தால் reward புள்ளிகள் எதுவும் கிடைக்காது. அரசு பரிவர்த்தனைகள் வணிக வகை குறியீடுகள் (MCC) ஒன்பதாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றொன்பது மற்றும் ஒன்பதாயிரத்து முன்னூற்று பதினொன்று அன் கீழ் பரிசீலிக்கப்படும் என்று sbi விளக்கியுள்ளது. sbi அன் முடிவு மூலம் இனி இதுபோன்ற அரசு பரிவர்த்தனைகளுக்கு reward புள்ளிகள் வராது என்றே கூற வேண்டும். sbi கார்டு நிறுவனம் தனது வாடிக்கையாளர்களுக்கு இது தொடர்பாக மின்னஞ்சல்களை அனுப்பியுள்ளதாக தெரிகிறது. மறுபுறம், யெஸ் வங்கி மற்றும் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் வங்கி ஏற்கனவே தங்கள் வாடிக்கையாளர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளன. இந்த அறிவிப்பால் யூட்டிலிட்டி பில் செலுத்துவோர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வங்கிகள் அனைத்து வகையான யூட்டிலிட்டி பில்களிலும் ஒரு சதவீத கட்டணம் வசூலிக்கப்படும் என்று தெரியவந்துள்ளது. இந்த விதி ஏற்கனவே அமலுக்கு வந்துள்ளது. உங்கள் மாதாந்திர கரண்ட் பில் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் ஆக இருந்தால், இந்த பில்லை யெஸ் bank அல்லது ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் bank credit card மூலம் செலுத்தினால், கூடுதல் பில் தொகையாக பதினைந்து ரூபாய் எடுக்கும். ஆனால் இங்கு வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நிம்மதி உள்ளது. அது என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். யெஸ் வங்கி கிரெடிட் கார்டு பதினைந்து ரூபாய் ஆயிரம் இலவச பயன்பாட்டு வரம்பு, ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் bank இருபது ரூபாய் ஆயிரம் வரை வரம்பில் வருகிறது. அதாவது கிரெடிட் கார்டு பில் சுழற்சியில் பதினைந்து ரூபாய் ஆயிரத்திற்கும் குறைவான பயன்பாட்டு பில்களை செலுத்துவதற்கு கூடுதல் கட்டணம் எதுவும் இல்லை. இந்த வரம்பை மீறி பில் செலுத்தினால் ஒரு சதவீதம் கட்டணம் வசூலிக்கப்படும். இதற்கு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியும் எடுக்கப்படுகிறது. எனவே, இந்த மூன்று வங்கிகளின் கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்துபவர்கள் இந்த புதிய விதிகளைச் சரிபார்ப்பது நல்லது. கிரெடிட் கார்டு நிறுவனங்கள் சமீபத்தில் புதிய விதிகளை கொண்டு வருகின்றன. சில நிறுவனங்கள் மற்ற சலுகைகளையும் குறைக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.